என் அன்பு சகோதரர் கேப்டனுக்கு விருது. என் இனிய நண்பர் கேப்டனுக்கு விருது. பத்மபூஷன் விருதை கேப்டனுக்கு கொடுக்கறதுல எங்க திரையுலகமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். எங்க அன்னை இல்லத்தின் சார்பாக அவரது குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான புரட்சி கலைஞரோட விசிறிகளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேப்டன் என்னென்னைக்கும் எங்க மனசுல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார். A wonderful, wonderful human being. Thank you so much to the central government to have given this award to Captain Vijayakanth. வணக்கம். என் அன்பு சகோதரர் கேப்டனுக்கு விருது. என் இனிய நண்பர் கேப்டனுக்கு விருது. பத்மபூஷன் விருதை கேப்டனுக்கு கொடுக்கறதுல எங்க திரையுலகமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். எங்க அன்னை இல்லத்தின் சார்பாக அவரது குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான புரட்சி கலைஞரோட விசிறிகளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேப்டன் என்னென்னைக்கும் எங்க மனசுல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார். A wonderful, wonderful human being. Thank you so much to the central government to have given this award to Captain Vijayakanth. வணக்கம்.